ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட எண்ணம் இருக்கு, எல்லாமே இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்களுடைய rasi palangal தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம rasi palangalai நீங்க தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கும் பௌர்ணமி விரதம் இருந்து பூஜை செய்வதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி ஆகிய கிரக சேர்க்கையும், பத்தாம் இடத்துல ராகு சூரியன் புதன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் கைக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் மாலை முதல் நான்காம் இடத்திலும் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளாக அமையுங்க. வியாபார வாழ்க்கையை நீங்க வந்து பெரிதாக மாற்றிக்கொள்ள முடியும். கடன் வாங்கியாவது புதிய ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தை உங்களது வியாபாரத்தில் நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசா மாத்துறது அல்லது புதிதாக பிரான்ச் ஓப்பன் பண்றது போன்ற வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க உங்க வியாபாரத்துக்காக செய்வீங்க. கடன் வாங்கியாவது நீங்க அதை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாங்க. வியாபார ரீதியாக நீங்க கடன் வாங்கி செய்யும்போது உங்களுக்கு நல்ல வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பிசினஸ் ரொம்ப ரொம்ப வளரும். கூடுதலாக சில வியாபாரத்தை நீங்க பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு நீங்க பெறுவீங்க. எனவே அது குறித்த பிளான்கள் கூட நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். தன்னம்பிக்கையோடு பணிபுரிவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடவே இருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் அமைதி உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு இதுவரைக்கும் இடையூறாக இருந்தக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே இப்பொழுது தானாக விலகி விடுவாங்க. அதனால எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் வியாபார ரீதியாக உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. அதனால வியாபாரத்தை வந்து பெருசா மாத்திக்க முடியும். லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நவீனகரமான மிஷின்லாம் கூட இப்பொழுது நீங்கள் கடன் வாங்கி அது வாங்கி போடலாங்க. அதன் மூலமாக வியாபார முன்னேற்றம் பெற்று உங்களது பொருளாதாரத்தையும் நீங்கள் உயர்த்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் அதிகமான ரிலாக்ஸேஷனை கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு இன்றைய தினம் நல்ல ஒரு ஹாபியில் நீங்கள் ஈடுபட்டு சிறந்த மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்வதற்கும் நிம்மதியை பெருக்கிக் கொள்வதற்கும் நீங்கள் கண்டிப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறதுக்கு இந்த நாளை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான எல்லா விஷயத்தையும் நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரவுகள் நீங்கள் வந்து சில புதிய விஷயங்களிலிருந்து கூட நீங்கள் பெற முடியுங்க. நீங்கள் கனவிலும் யோசித்திராத சில வழிமுறைகளிலிருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் வரலாம். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகள் இன்னைக்கு உங்கள் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் காண முடியும். நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சொத்து சம்பந்தமான வம்பு வழக்குகளில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிகளை வந்து சேருங்க. நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் சாதகமாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல அதிகப்படியான முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை மாணவர்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய நினைவுகளை நீங்க மனசுல கொண்டு வராதீங்க. ஏன்னா அதன் மூலமாக தான் கொஞ்சம் உடம்பு வந்து டல்னஸ் ஆகும், மனசுல வந்து சோர்வு உருவாகும். மந்தத்தன்மை உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா பழைய உங்களுக்கு நடந்த சில தீமையான நினைவுகளை நீங்க நினைவுல கொண்டு வரக்கூடாதுங்க. அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு சுபகாரியங்களுக்கான நேரம் வந்துள்ளதுங்க. அதனால சுபகாரிய ஏற்பாடுகள், அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நீங்க தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா உங்க காதலரை இன்றைய தினம் உங்களால் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ உங்களின் இதய துடிப்பு உங்க காதலரின் இதய துடிப்போடு இணைந்து தாளம் போடக்கூடிய வகையில நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வீட்டு வேலைகளை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் செலவாகுங்க. ஏன்னா நிறைய பெண்டிங் வேலைகளாக இருக்கும். அதனால அதெல்லாம் முடிக்கிறதுக்காக கொஞ்சம் டைம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நிதி பற்றாக்குறை உங்களுக்கு ஏற்படக்கூடாத நல்ல ஒரு வலுவான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே வெவ்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கிறதுனால நீங்கள் பொருளாதார ரீதியாக நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் திருமண வாழ்வின் உண்மையான இன்பத்தை கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையும் இன்றைய தினம் உண்மையான முழுமையான ஒரு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெறுவீங்க. நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசி உங்களது இரவு உணவை ஷேர் பண்ணிக்கோங்க. அற்புதமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் திறமைகளை நீங்கள் வந்து சிறப்பாக சரியாக பயன்படுத்தினால் அலுவலக பணிகளில் நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். மற்றவங்களை சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமை இன்னைக்கு இயல்பாக உங்ககிட்ட இருக்கும். அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது நீங்கள் பிங்க் கலர் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக கல்வி முன்னேற்றத்துக்கான உயர்கல்விக்கான வாய்ப்புகளை இன்னைக்கு நிறைய வந்து சேரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வியாபாரத்தை தொழிலில் நீங்கள் மனதிற்கு பிடித்தபடி சில விஷயங்களை மாற்றி அமைப்பீங்க. எனவே வியாபாரத்தில் மாற்றங்கள் நிறைந்தனால் அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி தருவதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மீண்டும் எப்போ கிடைக்குங்கிறது தெரியாதுங்க. அதனால இப்போ வாய்ப்பு கிடைக்கும் போதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ரெடியாக இருந்துக்கங்க, நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வம்பு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்க பழைய சோகம் தரக்கூடிய நினைவுகளை மீண்டும் வந்து ஞாபகத்தை கொண்டு வராதீங்க. அதெல்லாம் தவிர்த்து விட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்க செயல்பட முடியும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்க சுச்சுவேஷன்ஸ் வந்து நீங்க சூப்பராக இருக்கும். சாதகமான சூழல், நல்ல உயர்வை நீங்கள் பெறக்கூடிய சூழல் இன்னைக்கு அமையுங்க. அதை சிறப்பாக நீங்க கெட்டியாக பிடிச்சிக்கிறது ரொம்ப அவசியம். நல்ல வாய்ப்புகள் அலுவலக பணிகளை வந்து சேருங்க. நலன் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் மற்றும் உங்க உத்தியோகம் என அனைத்திலுமே நல்ல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.